நாடகம் பாடி சீர்த்ததோ சபையோரே. கேட்பதோ எங்கள் ஊரே சுப்பிரமணியன் பெருமையை நடத்தும் நாடகம் பாடி நாடகம் பாடி கேட்பதோ எங்கள் ஊரே. கேட்பதோ எங்கள் ஊரே சுப்பிரமணியன் பெருமையை நடத்தும் நாடகம் பாடி நாடகம் பாடி கேட்பதோ எங்கள் ஊரே. குறையிருந்தால் ஆசை மதிப்பேன், குழந்தையை போல எங்களை ஆதரிப்பேன் ஆதரிப்பேன். குற்றம் குறையிருந்தால் சீர்த்ததோ சபையோரே. அன்பார்ந்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தாய்நாடு தமிழ்நாடு, தழைத்தோங்கு பொன்னாடு, வற்றாத ஜீவ நதிகள் வளைந்தோடு காவேரி, முல்லைக்கு தேரோட்டிய மன்னர் பிறந்த நாடு, கழுகுகள் பறக்காத நாடு, கள்ளர் பயமற்ற நாடு. இப்படிப்பட்ட செந்தமிழ் நாட்டிலே பிறந்த ஒவ்வொரு மனிதனும் தன்மானத்தோடு வாழ வேண்டும். எப்படி என்றால், நம்முடைய குடும்பத்திலே நம்முடைய தாய் தன்னை எப்படி காப்பாற்றுகிறோமோ அதுபோல் ஒரு நாட்டிலே பிறந்த ஒரு ஆடவன் நம்முடைய தாய் நாட்டை காக்க வேண்டும் என்ற ஒரு கடமை. அப்படி இருக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் அருணகிரி மங்கலத்திலே சீர சிறப்போடு வாழ்ந்து வந்த காலம் சென்ற ஐயா பூங்கா பூங்காவன நாயக்கர் என்று சொல்லக்கூடிய அன்னாருடைய பாரியாள் கம்சனா அம்மாள் இறைவனை பதவி சென்றார். அன்னாருக்கு அன்று உடல் அடக்கமும் மறுநாள் பாலாபிஷேகமும் இன்ற பதினாறாவது நாள் ருத்ரகிரி மோட்சம் என்று சொல்லக்கூடிய இறுதி சடங்கை செய்து அன்னாருடைய உறவினர்களும் அன்னாருடைய பிள்ளைகளுமாக விளங்கக்கூடிய ஐயா அருணகிரி மங்கலத்திலே சீர சிறப்போடு வாழ்ந்து வரக்கூடிய காலம் சென்ற கம்சலா அம்மாவுடைய மகன் பாண்டுரங்கம் ஐயா காவல்துறை ஆய்வாளராக பணிபுரிந்து பணி நிறைவு பெற்று சீர சிறப்போடு வாழ்ந்து வரக்கூடிய பாண்டுரங்கம் ஐயா அவர்களும் அவருடைய தம்பியாக விளங்கக்கூடிய ராமச்சந்திரன் சொல்லக்கூடிய ஐயா அவர்களும் இருவரும் மற்றும் அவருடைய உறவினர்களும் பேர பிள்ளைகளும் மருமக பிள்ளைகளும் அனைவரும் சேர்ந்து கம்சலா அம்மாள் சாராக சாதிக சாரூக சாதிக்க சொல்லக்கூடிய நான்காம் பதவியை பெற வேண்டும், மோட்சம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு அனைவரும் சேர்ந்து இன்று இரவெல்லாம் கண்விழித்து அந்த அம்மையாரை மோட்சம் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு நாடகம் விட்டிருக்கிறார்கள். நாடகம் என்னவென்றால் பாரதத்திலே சிறந்தது கர்ணன் மோட்சம், ராமாயணத்திலே சிறந்தது வாலி மோட்சம். ஆதலால் இன்று இரவு நடத்தக்கூடிய நாடகம் கர்ணன் மோட்சம். அப்படிப்பட்ட நாடகம் எந்த குழுவினரால் எப்படி நடத்தப் போகிறார்கள் என்று தெரிவிக்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்க வட்டம் தென்மகா தேவமங்கலத்தை சேர்ந்த தெய்வ திருமகள் நாடக மன்றத்தாரால் இங்கு நடத்தக்கூடிய நாடகம் பதினேழாவது நாள் சருக்கம் கர்ணன் மோட்சம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை நடத்த முன்வந்திருக்கிறோம். எத்தனையோ பிள்ளைகள் இருக்கலாம், அனைத்தையும் வளைந்து குணம் கொள்ளுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அந்த உலகம் தன்னில் அந்த உலகம் தன்னில்லாமல் அன்புல தாழ்மட்டியில்
நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா. தமிழ்நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா. இந்த நாடு போட்டும் தமிழ் நாடு போட்டும் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா. இந்த நாடு போட்டும் தமிழ் நாடு போட்டும் நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா. கோட்டார விண்டலுக்கு வந்தேன் ஐயா. ஜீவிக்கிட்டு வந்தேன் ஐயா. கோட்டார விண்டலுக்கு வந்தேன் ஐயா. ஜீவிக்கிட்டு வந்தேன் ஐயா. பத்து மாடி தோல பத்து மாடி அழகான கோமாளி வந்தேன் ஐயா. பாட்டில பத்து வந்து வந்தேன் ஐயா. இந்த ராஜ்யத்தை சுத்தி பார்க்க வந்தேன் ஐயா.
ராத்திரம் பஸ் வந்தேன் ஐயா, ராஜ்யத்தை சுத்தி பார்க்க வந்தேன் ஐயா. நல்ல சோமாலி நல்ல சோமாலி நாகரிக கோமாளி வந்தேன் ஐயா. சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ், யாரும் பேசாதே பேசாதே பேசாதே.
ஆமா பேசுவாங்கடா. ஏய், அஞ்சு மணிக்கு தான் பேசுவாங்க.
வாவ், இப்ப நான் என்ன புதுப்பாலத்துல இருந்து பால் கேனா கட்டின்னு வந்துக்கிறேன்.
இப்ப என்ன அது பதினோரு மணி ஆப்பாது, அதெல்லாம் பேச மாட்டாங்க.
ஆ,
வெடிகால அஞ்சு மணிக்கு தான் பேசுவாங்க.
இப்ப பேச மாட்டாங்க.
ஆமா,
யாரும் பேசாதே பேசாதே பேசாதே.
அப்படி தெளிவா சொல்லு.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, எனது அருமை தாய்மார்களே, ஆட்டம் பார்க்க வந்திருக்கக்கூடிய நாடக கலா ரசிகர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய பெரியோர்களுக்கும் சிறியோர்களுக்கும் எங்கள் ஸ்ரீ தெய்வ திருமகள் நாடக மன்றத்தின் சார்பாக இரு கரங்களை கூப்பி வந்தனம் செய்து கொள்கிறோம்.
ஆமா, ஆ, ஆமா, ஆ, ஆமா, ஆ, ஆமா, ஆ, அப்படி ஆகட்டும்.
ஆ
சந்திரா
எங்க டேய் போடி, நின்னு எல்லாம் பார்க்க முடியாது.
பட்டுக்கோட்டை சந்தையில தில்லாலே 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 மத்த போறா கிழக்குதாடி தில்லாலே. அரணி சந்தையில தில்லாலே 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 அழக போறா கிழக்குதாடி தில்லாலே. வேலூரு சந்தையில தில்லாலே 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 புள்ள புறா கிழக்குதாடி தில்லாலே. போலூரு சந்தையில தில்லாலே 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 புது புறா கிழக்குதாடி தில்லாலே. ஆரணி சந்தையாண்டி அரிசி மூட்டை வியாபாரண்டி. ஆரணி சந்தையாண்டி அரிசி மூட்டை வியாபாரண்டி. அரிசி மூட்டை புரியுமானா தில்லாலே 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 ஒரு வந்து தில்லாலே. போலூர் சந்தையாண்டி பொறி மூட்டை வியாபாரண்டி. போலூர் சந்தையாண்டி பொறி மூட்டை வியாபாரண்டி. பொறி மூட்டை புரியுமானா தில்லாலே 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 புன்னகை போலுரண்டி தில்லாலே. வேலூர் சந்தையாண்டி வெள்ளம் முட்ட வியாபாரண்டி. வேலூர் சந்தையாண்டி வெள்ளம் முட்ட வியாபாரண்டி. தில்லாலே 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 வேண்டுதெல்லாம் வாங்கிப்பாரு தில்லாலே. ஆண்டி முதல் அடியார் வரை நெத்தியில் அடிப்பது திருநாம பட்ட.
ஆமா. பட்டை.
திருவண்ணாமலையில கட்டிங்கரா திருட்டு சாமியார் கழுத்துல ருத்ராட்ச கொட்டை.
ஆ
வண்டிக்கு முக்கிய வட்ட.
பட்டை.
வேகத்தை மறைப்பது சட்டை.
ஆமா.
பல தேச துரோகிகள் சேர்ந்து கடத்துவது கட்ட.
ஆ
வாலிப பசங்க சேர்ந்து அடிக்குது மட்டை.
மட்டை.
தண்ணி தேங்கி நிக்கிற இடம் குட்டை.
ஆ
பொருள் இருப்பவனுக்கும் இல்லாத இருப்பவனுக்கும் சமமா இருப்பது ரெண்டு கொட்டை.
ஆமா. ஆ கொட்டை.
இத கேட்டு வச்சிடாதீங்க எங்களுக்கு வேட்டு.
ம் அது இவங்களுக்கு சொல்லு, இவங்களுக்கு சொல்ற,
யாருங்க அவன் பாரு, அந்த பெல்ல அப்படியே கோதற மாதிரி காட்டுறான் பாரு.
அது அவங்களுக்கு சொன்னா தான் கரெக்டா இருப்பாங்க.
ஆமா, இந்த பாட்டுலாம் தெருக்கூத்து கேட்டு போடுமா?
ஆ எடுபடாது.
எடுபடாது.
ஆமா.
அது நாளையிலே முன்னோர்கள் சேர்த்து வச்சுக்கிறாங்க சொத்து.
யாராட்டுப்பா?
யார் யாருன்னு கேக்குறியா?
ஆமா.
எங்க அம்மா என் பொண்டாட்டி, எங்க பெரியம்மா என் பொண்டாட்டி, எங்க சித்தி என் பொண்டாட்டி, எங்க சித்தி விட்டு பொண்ணு என் பொண்டாட்டி, எங்க பெரியம்மா விட்டு பொண்ணு என் பொண்டாட்டி.
உங்க அம்மாவும் பொண்டாட்டி, ஆ ஆ ஆ யாரவா ஊர்ல இருக்கிறவங்களுக்கு யாரும் ஒருத்தர் கூட கொடுக்க மாட்டியா?
ஏன்
மொத்தமே நீ வச்சு நான் பாக்குறியா?
என்னத்துங்க?
ஏய் தனித்தனியா சொல்ற.
ஓ, தனித்தனியா விளையாடி விளையாடியா சொல்லலாம்.
ஆமா.
மாமா உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டியா?
ஓ வச்சுக்கோ.
ஏன்
ஏன்னு கேளு. உங்க அக்காவை நான் கட்டிங்கிறேன், உங்க அக்காவை நான் கட்டிக்கிறேன்டா, நீ வச்சுக்கோ உங்க அக்காவை அப்படி சொல்லு.
ஆ ஆ பாதுகாப்புலையா? யோ, பொண்டாட்டி பொண்டாட்டி நான் தப்பா நினைக்காத.
ஆ ஆ ஆ ஆ
தனித்தனியா பிரிச்சு பிரிச்சு எங்க அம்மா என் பொண்டாட்டி அப்படின்னு சொன்னாங்க எம்மா நேரம் ஆகுது.
ஆ அதனால சாப்பிட்டா சொல்.
அதனால சாட் சாட்டா தப்பா நினைச்சுக்காத.
ரைட்டு தான், ரைட்டுப்பா.
எங்களுக்கு முன்னோர் எழுதி வச்ச சொத்து எடுத்து விட்டனா அண்ட சராசர ஈரேழு ஓடமா திருதாம் திருதாம் திருதாம்.
உண்மைதான். ஆமா. ஆ
வீரத்தூரே வீரத்தூரே சமையல காலநீதோ வந்து பாரதம் சமையல காலநீதோ மாறு சமையல காலம் வந்து சத்தியன் முறையும் போல சபையாளக்காரன் கொண்டேன் சந்திரன் உதயம் போல. சந்திரே சந்திரே ஆரவம் கொண்ட சபையாள சோழக்காரியை கொண்டேன் குலுக்கி நடைநாடனே. சோழக்காரியை கொண்டேன் குலுக்கி நடைநாடனே. உனக்கு உனக்கு மது கொண்ட போதத்தை தாங்க தாங்க தாங்க.
யோ, நம்மள நின்னுலாம் பார்க்க மாட்டேன் நானு.
ஏய் ஏய் லித்திகா,
நின்னா அங்க வா, அப்படியே வா. மூணு நாலு வா.
ஏய் லித்திகா,
வா வா, கரெக்டாக தான் இருக்குது, கரெக்டாக தான் இருக்குதியா? ஓ, கரெக்டாக இருக்குதியா?
சோபாடா
எல்லாம் அடிக்க மாட்டேப்பா.
நல்லா இருக்கும்.
ஏய் சாப்பாடு கேக்குறியா?
ஓ ஆ
எனக்கு முன்னே நீ தான் வந்தவா?
ஆமா,
ஆ மொத்ததே சாப்பாடு எனக்கு கொஞ்சோண்டு வருது நம்பா. இப்ப சாப்பாடு அங்க இல்ல, நான் எங்க போய் இப்ப சாப்பாடு எடுத்து வந்து கொடுக்குறது?
தட்டி எடுத்துன்னு போயான் பருவத்து மளிகா.
ஏன் என்னத்துக்கா? ஏன் நீ சாப்பிட்றது நான் ஊடு விட போத்தா?
யோ, நான் தான் சொன்ன மூணு ஈடு வச்சுக்கின்னு இந்த வாத்தியார் சொன்னாரு.
ஆ ஆ ஆ ஆ
சரி நான் சொன்னேன், உங்களுக்கு போட்ட சோத்தெல்லாம் சூத்துக்கு முன்னால இஸ்து விட்டு வந்துட்டாங்களா?
என்ன தெரியல
ஆட்டக்கார பதினஞ்சு பேர் பண்ணி பீத்துடுறா அப்படின்னு சொல்றான். மாமா மணார சுத்தன்னு ஒரே பீர் பீர்னு வாத்தியா
சொன்னோன்னு. ஆ ஆ ஒரே கோட்டு கோட்டு வரலையா? சோக்குது பையா எத்தாக்குது. ஆ ஒரே பீர் பீர்னு வரலையான்றான். நான் ஒரே குவாட்டர் குவாட்டரா வரலடாண்ணா.
அது இருக்குதா
கரெக்டாக இருக்குது இன்னைக்கு தான்.
இந்த பீரு குவாட்டரும். இந்த மாதி மங்கலத்துல இருக்கிற ஆட்டக்கார பசங்க பிள்ளைக்கா பசங்க. ஆ வேற எதுவும் சொல்லாத. ஓ அடிவாத்தான் தான் சொல்லுவான். நன்றி கேட்ட பசங்களா கூட நான் ஆட்டம் ஆடிக்கிறேன்டா. மணாலு ஜாக்கெட்டு பாடிலாம் தீடி வச்சுக்கிறாங்களா பாரு. அவர் மணி ஆட்டுறாரு நல்லா மாரியாத்தா கோயில்ல.
ஆட்டுக்காரியா ரெண்டு மாசமா
மாமா இதான் அதனாலே முன்னோரு சேர்த்து வச்ச சொத்து.
ஓ இதுதான்.
நானும் அநேக காலமா வேலையில தெரிஞ்சுக்கிறேன்.
ஆமா.
இங்க பார்த்தா லைட்டு மூலமா பொழுப்பு கட்டிக்கிறாங்க.
ஏய் பல்பு கட்டிக்கிறாங்க.
அங்க போய் பார்த்தனா எதுனா வேலை கிடைக்கும்.
ஆ அப்படி ஆகட்டும்.
வா
யாரப்பா எந்த ஊரப்பா,
யாரப்பா எந்த ஊரப்பா,
யாரப்பா எந்த ஊரப்பா,
யாரப்பா எந்த ஊரப்பா,
உன் பேரப்பா இங்கு கூறப்பா,
உன் பேரப்பா எங்க ஊரப்பா,
யாரப்பா எந்த ஊரப்பா, உன் பேரப்பா இங்கு கூறப்பா.
யாரப்பா எந்த ஊரப்பா, சூத்துங்கிய போட்டு உக்காந்து வேடிக்கை பாக்குற கோரப்பா, போட்டு உக்கார கோரப்பாய் கோரப்பாய் கோணி பாய்க்கு இங்க என்ன வேலைன்னு கேக்குறியா?
ஆ தூத்துங்கய்யா, அது எங்க வந்துச்சு? ஆ அதான் கேட்குறேன்.
நாம என்ன நடத்துறோம்?
நாடகம் நடத்துகிறோம்.
நாடகம் நடத்துறோம்.
ஆ
இப்ப ஜனங்க பூரா வீட்டுல இருந்து ஏந்து வராங்க.
ஆ
அப்படியே வந்து மண் தரையில உட்காந்து ஆட்டம் பார்ப்பாங்களா?
வாங்க மாட்டாங்க.
வீட்டுல இருந்து வரும்போது கோரப்பாய் கோணி பாய் எடுத்து அவங்க அவங்க அக்காலத்துல வச்சுன்னு வராங்க.
ஆ ஆ ஏன் உக்காலத்தில் வச்சுக்க மாட்டாங்களா? ஏண்டா அது காரம் ஆகி போச்சு, மண்டை என்ன காரத்தாரி ஆகி போச்சு.
ஆமா
கோணி போய் எதுவுமே தடுக்காத்துல எதுவும் எதுவும் எட்டு வரல. மொத்த மக்களை சும்மா உட்காந்துக்கிறாங்க. காரத்தாரில் சுத்தமா அவங்க சொந்தக்காரர் உட்காந்துக்கிறாங்க, வந்த ஜனம் உட்காந்துக்கிறாங்களா? அதனால
அந்த கோரப்பாய் கோணி பாயை தான் போட்டு உட்காந்து கூத்து பாக்குறாங்க.
ஏய் ஆமா, ஏய்
பொய்து வெடிய வெடிய நம்ம ஆடக்கூடிய கூத்து அவங்க பாக்குறாங்க.
மக்கள் பார்க்குறாங்க.
அந்த கோரப்பாய் கோணி பாய் என்ன பார்த்து கண்டுச்சே தெரியல.
ஏன் என்ன ஆச்சு? போற பாய் கோழி கோழி போய்க்கா
பொய்து வெடிய வெடிய அவங்க சூத்து தான் பாக்குது. எப்ப விடுவாங்க விடுவாங்கன்னு ஆ குசு விடுவாங்க, ஆட்டம் எப்ப விடுவாங்க ஆ அப்படின்னு பொய்து வெடி வெடி பாக்குது.
என்ன என்ன எப்போ விடுவாங்க? ஏய் ஆட்டத்தை எப்போ விடுவாங்க? எழுந்து வீட்டுக்கு போகலாம். பரவாயில்ல, அழகா பேசுறீ.
ஆ
உன்னுடைய பேர் என்ன, ஊர் என்ன, உன்னுடைய விலாசத்தை சொல்ல.
ஐயோ என் பூலாட்டுச்சு
ஃபுல் அட்ரஸ்டா, ஃபுல் அட்ரஸ் எங்க வந்து ஃபுல் அட்ரஸ்?
அது சொல்லு முதல்ல, அதை சொல்லு.
அது அதுக்குன்னு ஒரு ஆள் தனி
ஏன் ஏன்னா கொடுத்தனம் பார்த்து வைக்கிறீங்களா?
சொல்லிட்டேப்பா
போட்டு வச்சுக்கிறேன்.
ஓ
அது சம்பளத்துக்கு தனி போட்டு வச்சுக்கிறேன்.
எழுத்தூர்ல பார்த்தோம்.
உங்களுக்கு சில்லறை மாற்றி கொடுக்க கொள்ளும்.
உன்னை எழுத்துனா கேட்டாளா அவங்க நினைக்கிறாளாப்பா?
அழகா பேசுறீ.
ஆ ஐயா தமிழ்நாடு முத்தமிழ் ஞானமுத்து மெய்ஞானம் வாக்குமை அமிர்த வாக்கு பால் அமிர்தம் வாடா ராணிக பால்.
உன்னுடைய விலாசத்தை சொல்லு. என்ன தமிழ், என்ன மத்தை, என்ன ஞானம், என்ன மை, என்ன வாக்கு, என்ன விரதம், என்ன பால்?
யாரா சொன்னார்? ஓடிங்க பாருங்க.
அவனை சொல்லி பரவாயில்ல, அவர் எப்படி கோபால் தான்.
எங்க வாத்தியார் ஏமானாலம்மா மர்சன் மர்சனு ஓடிங்கிறாரு.
மூணு மாசம் மூணு
நீங்க ஓசம் எப்படி
ஏய்,
மாசமா என்னை விட்டு பார்த்துக்கிறான்.
வந்துக்கிறாங்க?
என்ன எல்லாம் அவனை அடிச்சா தந்தாலும் அடிச்சு பாரு நீ நீ அடிச்சு பாரு,
ஆ ஏன்
யா
உங்க அதை என்ன ஆகுது பாரு.
அர்ஜுன் வச்சுக்க அவர
அடிச்சாக்கா இப்பயே ஆள் அவுட்டு. அடுத்த வாரம்லாம் ஆட்டம் ஆட வேண்டியதுதான். போய் வெடிய சட்டியும் பலகையும் கட்டி டர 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 டரன்னு அடிப்பான்.
மொத்தம் எழுதி எழுதி ஆனால் என்ன சொன்ன? ஏப்பா ரமணி கோபால்.
ஓ ரவுடி என்று கோபாலு வீட்டுல வச்சு பேரு கோபாலு.
சரி, வீட்டில் வச்ச பேர் என்ன? கோபால்.
மயமாறி இல்லாத காரணத்தினால நீங்க சென்னை பட்டணம் போகிறீங்களா?
ஏய் போயிருக்கேன்.
அங்க வாங்காத சிறப்பு பேர் இல்ல.
உனக்கு
மெட்ராஸ் போய் மெட்ராஸ்ல பி நகர்ல
என்னடா
பி நகர்
பி நகர்
இது எப்ப மாத்துறாங்க பேரு?
உனக்கா மொத போய் இறங்குறதுக்கு அந்த நகர் தானே தெரியும்.
மெட்ராஸ்ல டி நகர்ல எத்தனையோ ஏசி ரூம் போய் கேட்டு பார்த்தேன்.
ஆ ஏசி ரூம்பு
ஆ தங்கலான்னு துட்டுக்குதான்னு கேட்டான்.
ஆ
எங்கலான்னு தங்கலான்னு கேட்டேன்.
டாய் ஆ ஆ
எம்மா துட்டுக்குதுன்னு கேட்டான். என் ஜேபில ஒன்னாயிரம் ரூபாய் இருந்துச்சு, எடுத்து கொடுத்தேன்.
ஒரு ரூபா ஐம்பது பைசா வச்சுக்கிறீ
ஏசில தாங்கிறதுக்கு ஒன்னாயிரம் ரூபாய் கொடுத்தேன்.
ஆ
எடுத்து கொடுத்த
ஏத்துக்கினானா உங்க கொடுக்கணானா?
அப்படியே கிடுகிடுன்னு போனான்.
ஆ
பாத்ரூம் கைவர தொடப்பு தட்டாந்து ரெண்டு வச்சான் ஓடுறான்னு.
ஆ வாங்கிக்கின.
வேற நல்ல தொடப்பமா கொடுக்கல.
நானும் சுத்தி சுத்தி பார்த்தேன், ஒன்னாயிரம் ரூபாய்க்கு வீடு யாரும் கொடுக்க மாட்டேன்ட்டாங்க.
ஆ ஆ
மெட்ராஸ்ல அருமையான இடம், மோரில் போய் படுத்துக்கினேன்.
என்ன வேணும்? இந்த மாதிரி சைத்துக்காக போயிடல.
ஆ ஒரு பிரிட்ஜுக்கு இங்கேயே போய் படுத்துக்கினேன், கப்புனுக்குதேன்னு நல்லா தூங்கினாக்கிற வாத்தியாரு.
ஏய் ஆ
பன்னெண்டு ஒரு மணிக்கு என்ன ஒரு ஆயிரம் பேர் சூழ்ந்துக்குவாங்களா?
அடா நீ வெளியில ஆளு, ஏன்னா அறிமுகம் இல்லாதவன் இல்லையா, சேர்த்து வச்சுக்கின்னு இருப்பாங்க.
ஆ மொத்த பேர் என்ன கொலை பண்ணத்துக்கு சூழ்ந்துக்கினாங்க.
உன்ன ஊசி
ஆ
என்ன பண்ண
கச்சிருப்பாங்களே.
ஐயோ என்னாத்துக்காக கத்தி எடுத்து வந்து குத்துறாங்க.
உன்ன ஊசியில குத்துற?
ஆ நான் தான் பெரிய ஆளாச்சா.
ஆ
என்ன பண்ண தூங்கினே இருக்கும்போது சொல்லிட்டு ஒரே அடி இப்படி தட்டினேன்.
ஆ இப்படியே தட்டினேன்.
ஆயிரம் பேர் குளோஸ்.
ஐயோ ஐயோ, எம்மா நேரத்தில்
ஒரே ஒரு அடிதான், ஒரு சிட்டிக்கு போற நேரத்துக்காட்டி ஆயிரம் பேர் குளோஸ் பண்ணேன்.
ஒரு செகண்டிலே உனக்கு என்ன பேர் வச்சாங்க அங்க?
ஓ இரு, ஆயிரம் பேரை கொலை பண்ண மாதிரி போயிட்டு வஞ்சி ஏன் இந்த பணத்தெல்லாம் எட்டு மானுண்டான்னு கண்ணை திறந்து பார்த்தேன்.
உனக்கு ஆ ஆ ஆ
சலே
ஆ இந்த பணத்தெல்லாம் எப்படி வாரி போறது?
அப்படின்னு நான் யோசிச்சுக்கின்னு ஏந்து பார்த்தா ராத்திரி அடிச்சு போட்டது பூரா வெறும் கொசு.
யாரையும் கொல்லல.
ஆஹா அங்க வச்சது ரவுடி, வீட்டுல வச்சது கோபாலு.
அப்பேற்பட்ட வீராதி வீரன் இந்த வீட்டில் வச்சது என்ன?
நீ ரெண்டுத்தையும் கூட்டி வையா.
அதுக்கு தான் அதுக்கு ஆன ஆள் அது கூட்டி வைக்கிறவங்க இருக்கிறான் பாரு, தோக்கிறான் நோட்டுக்கிறான் பாரு, கூட்டி வைக்கிறீங்க. ஆனால் ரமணி என்பதை விட்டுவிட்டு கோபால் என்பதை வைத்துக்கொண்டு இந்த அருணகிரி மங்கலத்திலே சீர சிறப்போடு வாழ்ந்து வந்த கம்சலா அம்மாள் அன்னாருக்கு அன்னார் உறவினர்களும் பிள்ளைகளும் பேர பிள்ளைகளும் இங்கு இரவெல்லாம் கண்விழித்து அன்னாரை மோட்சம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாடகம் விடப்பட்டிருக்கிறது.
ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆமா ஆ
நாங்கள் ஒரு நாடக தலைவர்.
ஆமா நீங்க சரி, நீங்க நாடக தலைவராக கூட கலந்து போ.
ஆமா. ஆ
இதா மெல்ல அவர் அருணகிரி அண்ணன் வாய்க்கு டேப் அடிச்சு ஒட்டு
ஆ கேளு டக்கு.
வாதாரா நாடக தலைவர் நீங்க.
ஆ ஆமா.
எனக்கு ஒரு சந்தேகம், உங்க நாடகத்துல ஆம்பளைங்க எத்தனை பேரு, பொம்னாட்டி எத்தனை பேரு?
என்ன சந்தேகமா? ஆ இது வேற சந்தேகம்.
ஆ ஆ இங்க தான் எனக்கு ரொம்ப பெரிய சந்தேகம்.
பதினாறு ஆண்கள், இரண்டு பெண்கள்.
என்னடாப்பா சந்தேகம்? ஆ
ரொம்ப பெரிய சந்தேகம்.
ஆ
ஆ சொல்லு.
இந்த பதினாறு ஆம்பளை கும்பலா சேர்ந்துக்கிட்டு ரெண்டு பொம்னாட்டி நடுமத்தில் விட்டு என்ன பண்றீங்க?
ஆ நீ எந்த ஊர் எந்த ஊர்ல போய் என்ன பண்றியோ?
என்ன?
ராமாயண
டேய், பதினாறு ஆண்கள் என்றால்
எலிகாரி பேட்டி வச்சுட்டாங்க அருமாச்சு.
வேற எந்த கடி உனக்கு போட போறாங்க? எது கிடைக்க போகுது? எலி கடி தான் கிடைக்கும்.
ஆ
பதினாறு ஆண்கள் என்றால் நம்முடைய வாயில இருக்கக்கூடிய பற்கள், இரண்டு பெண்கள் எல்லாம் நம்முடைய உதடும் நம்முடைய நாவும், இந்த உதட்டையும் நாவையும் மின்னதாக விடுத்து இரண்டு பெண்கள் என்று சொல்லக்கூடிய இருவரும் மின்னதாக விடுத்து குருதா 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 என்று
ஆ ஆமா ஆ ஆ ஆமா ஆ ஆ ஆமா.
நாடகம் நடத்தக்கூடிய தலைவர்கள்.
சரிங்க. இருந்தாலும் இன்று விசேஷம்.
இன்று விசேஷம்
ஆ
காலம் சென்ற கப்சலா அம்மாவிற்கு நாடகம் விட்டிருக்கிறார்கள்.
ஆமா. ஆ ஆ ஆ
ஆனால் நாடகம் என்னவென்றால் பாரதத்தில் ஒரு பகுதியாக விளங்கக்கூடிய கர்ணன் மோட்சம், கர்ணன் மோட்சம் என்று சொல்லக்கூடிய நாடகத்தை விட்டிருக்கிறார்கள்.
ஆமா. ஆ ஆ
ஆனால் இந்த நாடகத்திலே முதல் முதலாக வரக்கூடிய கதாபாத்திரம் அசிராபுரத்து வேந்தன் துணை துரியோதன மகாராஜா.
ஆ ஆ ஆ ஆமா. எலி மகாராஜா.
எலி மகாராஜான்னு சொல்லியே தாங்க அந்த ஆள் வரமாட்டேன்றாரு.
ஆ துரியோதன மகாராஜா சபைக்கு வருகிறார்.
அன்னார் அன்னார் வருவதற்கு முன்பாக அமர்ந்திருக்கக்கூடிய சபைக்கு வணக்கம் போடு.
ஆ அப்ப உங்களுக்கு எல்லாம் வந்தனம் பண்ணலாம்.
ஆ.
ஆ அன்பு கொண்டு ராஜா நாங்கள் ஆடுகிற ஆட்டம் வெகு ஜோரி ராஜா. அந்த பக்கம் வந்திருக்கும் சபையோரே உங்கள் அனைவருக்கும் வணக்கம் பெரியோரே. கூத்து பார்க்க வந்திருக்கும் சிறியோர் ஒரு குடும்பத்தவர் செய்ய வேண்டாம் சபையோரே. இவ்வாறு இருக்க முதன் முதலாக அஸ்தினாபுரத்தை.